Hello friends, welcome back to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டிவ் வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து மறுபடியும் ட்ரை பண்ணலான்னு நானே ட்ரை பண்ணேன் இன்றைக்கி. பட் அவங்க வந்து அன்றைக்கி பண்ண அதே மெத்தட் தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். செம்ம யம்மியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. 5 பல் பூண்டை இடித்து வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீல நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருப்போம் கத்திரிக்காய், அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லை கடையில் வாங்கின
குழம்பு மிளகாய்த்தூள் எதுவாக இருந்தாலும் ஓகே, நல்லாயிருக்கும்.
அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. சுருள சுருள கிண்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
இதை வந்து ஒரு 5 to 10 minutes ஸ்லோவாகவே வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கணும்னா செம்ம எம்மியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.